Welcome to முத்தமிழ் T N P S C பயிற்சி மையம், குகை, சேலம். நம்ம டிஎன்பிஎஸ்சினுடைய ரிவைஸ் சிலபஸ் படி தமிழுக்கான வீடியோ நம்ம வந்து தொடர்ச்சியா போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல நம்ம சிலபஸ் படி இன்னைக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா புணர்ச்சியில நமக்கு வந்து குற்றிய லுகர புணர்ச்சி, குற்றிய லிகர புணர்ச்சி மற்றும் முற்றிய லுகர புணர்ச்சியினுடைய வீடியோ வந்து நாம் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே நான் போன கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், புணர்ச்சி அப்படின்றது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் புணரும் பொழுது மாற்றம் ஏற்பட்டால், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான் விகார புணர்ச்சி. அதுல தோன்றல், திரிதல், கெடுதல் நம்ம லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருப்போம். ஸோ அதுல நாம வந்து பாத்தீங்கன்னா குற்றியலுகரம் அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா குசுடு துபுரு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ குற்றியலுகரம் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலி, அரை மாத்திரையாக குறைந்து ஒலிப்பதுதான் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். மாத்திரை அளவு குறையவே இல்லை அப்படின்னா அதுதான் முற்றியலுகரம் அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்க, நமக்கு வந்து குற்றியலுகரம் இல்லையா? நம்ம குற்றியலுகரம் என்ன சொன்னோம்? அதாவது கு, சு, டு, து, பு, ரு அப்படின்றதான் குற்றியலுகரத்தினுடைய சொல்லுறுப்புகள். சரி, ஓகே. முதல் எக்ஸாம்பிள் நமக்கு என்னன்னா குற்றியலுகர புணர்ச்சியில பந்து கூட்டல் ஆட்டம். நம்ம புணர்ச்சின்னா இப்பவே சொல்லியிருக்கோம் நிலைமொழியும் வருமொழியும் பார்க்கணும்னு. சோ நிலைமொழியின் ஈற்றெழுத்து என்னவா இருக்கு? தூவாக இருக்கு. தூ அப்படின்னா நமக்கு வந்து இதுதான் குற்றியலுகரத்துல இது தூ இருக்கா? சோ இங்க பாருங்க, இந்த தூ எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊ அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கலாம். சோ அப்ப நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து தூ, வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கிறது. வருமொழியினுடைய முதல் எழுத்து என்னவாக இருக்கு? உயிரா இருக்கு. இது வந்து குற்றியலுகர எழுத்தா இருக்கு. சோ அப்ப அது புணரும் பொழுது நமக்கு எப்படி மாறும்னு பாத்தீங்க அப்படின்னா பந்தாட்டம் அப்படின்னு மாறும். அதாவது என்ன அப்படின்னா நிலைமொழியுடைய அந்த இத்து ஊ வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர்வரின் உக்குரல் மெய்யுட்டோடும், அதாவது வருமொழியில முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வென்றது இயல்பே என்னும் விதிப்படி பந்து கூட்டல் ஆட்டம் என்பது பந்தாட்டம் என நமக்கு வந்து வருகிறது அப்படின்றதுதான். சோ அடுத்த எக்ஸாம்பிள் கூட பாருங்க, மாசு கூட்டல் அற்றார். பாருங்க, இதுவும் குற்றியலுகர சொல்லா இருக்கா? சூ இருக்கா? அடுத்து பாருங்க, வருமொழியில முதலெழுத்து உயிரெழுத்தா இருக்கா? பாருங்க, இது எப்படி மாசு கூட்டல் அற்றார் என்பது எப்படி மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாசற்றார். அப்ப நம்ம சூவை எப்படி பிரிப்போம்? இசு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு பிரிப்போம். அப்ப சூ இல்லையா? அதே கான்செப்ட் தான் அப்படியே. சோ அப்ப மாசு கூட்டல் அற்றார் என்பது மாசற்றார் அப்படின்னு நமக்கு வந்து மாறும். சோ அடுத்தது பாருங்க, குற்றிய லிகர புணர்ச்சி. சோ இங்கேயுமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்குரிய ஒரு மாத்திரை இருந்து குறைந்து அரை மாத்திரைகளாக ஒழிப்பதுதான் குற்றிய லிகரம். இது நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தற்போது இந்த குற்றிய லிகரம் என்பது நம்ம நடைமுறையில பயன்படுத்துறது கிடையாது, செய்யுள் வழக்குல மட்டும்தான் இருக்கு.
அதாவது பேச்சு வழக்குல கிடையாது. சரிங்களா? Okay right. So இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் குரங்கு கூட்டல் யாது. நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குற்றிய லிகரம் என்பது நிலைமொழி வந்து குற்றிய லுகரமா இருந்து வருமொழி யகரமாக இருக்கணும். பாருங்க, குற்றிய லுகரம் கூ இருக்கா, வருமொழி வந்து பாத்தீங்கன்னா யகரமா இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குற்றிய லுகரம் உகரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இகரமா தெரியும், இகரமா தெரிஞ்சு எகரமாக மாறும். அப்ப குரங்கு கூட்டல் யாது குரங்கி யாது அப்படின்னு நமக்கு வந்து மாறும். சரிங்களா? சோ அந்த வந்து பாத்தீங்கன்னா எகரம் வந்து திரியுது, திரிஞ்சு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குரங்கி யாது. அப்ப நமக்கு எப்படி மாறும் அப்படின்னா இகரமாக மாறுகிறது. அப்ப குரங்கி யாது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது எகரம் இகரமா திரிஞ்சு குரங்கி யாதுன்னு மாறும். அடுத்து பாருங்க, நமக்கு வந்து கேள் கூட்டல் மியா என்பது கேன் மியா. இங்க மியா என்பது என்ன என்றால் அசைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா குற்றிய லிகரத்துல வரக்கூடியது. மியா என்பது ஒரு அசைச்சொல். சோ அப்ப நமக்கு எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த பள்ளிக்கு வர இல் வரப்ப நமக்கு வந்து மூணு சுழியும் தான் வர வேண்டும் விதியின்படி. அதே போல இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து குண்டு இல்னு சொல்லுவாங்க. அதான் லட்டுக்கு எழுதக்கூடிய குண்டு இல், குண்டு லா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லா வரப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நகரமாக மாறும். அப்ப செல் கூட்டல் மியா என்பது சென்மியா என்று மாறும். சரிங்களா? சோ அடுத்து பாருங்க, நமக்கு வந்து முற்றியலுகரம். முற்றியலுகரம்னா என்னன்னு சொன்னோம், மாத்திரை அளவு குறையாமல் முழுமையாக ஒலிப்பதே முற்றியலுகரம். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டுக்கு நான் என்ன சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம பசு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இது அதாவது குற்றியலுகர சொல்லுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா தனி குறியில் இருக்கு. அப்ப தனி குறியில அடுத்து குற்றியலுகர சொல் வந்தால் அதுவே முற்றியலுகரம். இதனுடைய மாத்திரை அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். மாத்திரை அளவுனா ஒரு மாத்திரை. இதே இந்த பசுவை நாம பா கூட்டல் சு என்று எழுதும் பொழுது பாசு என்று சொல்லுவோம். அப்ப மாத்திரை அளவு ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா குற்றியலுகரம். லுகரமும் அதே போலதான். சோ அடுத்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு இருக்கு. இங்க நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து கவனிங்க, இது வந்து யு கூட்டல் உ அப்படின்னு மாறும். சோ அதே கான்செப்ட் தான். வருமொழியினுடைய முதலெழுத்து என்னவா இருக்கு, உயிரெழுத்தா இருக்கு. அதே கான்செப்ட் தான் நமக்கு. உயிரொறி உக்குரல் மெய்விட்டோடும் எனும் விதிப்படி உடல் மேல் உயிர் வென்றது இயல்பே அப்படின்ற அடிப்படையில வரவு கூட்டல் அறிந்தான் என்பது வரவறிந்தான் என்று வரும். புரியுதுங்களா? சோ அடுத்து நாம் வந்து பாத்தீங்கன்னா பூப்பெயர் புணர்ச்சி அப்படின்றத நாம் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா நிலைமொழி வந்து பூ கூட்டல் கொடி அப்படின்னு இருக்கு. சோ இங்க நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பூங்கொடி அப்படின்னு எப்படி மாறுதுன்னா நிலைமொழி வந்து என்னவா இருக்கு, வல்லின எழுத்தாக இருக்கு. வல்லின எழுத்து என்னன்னு சொல்லுவோம், கசட தபர இல்லையா? வல்லினம், வல்லினத்தினுடைய இது என்னன்னா கசட தபர. இந்த கசட தபர நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பா இருக்கா? சோ அந்த பூ கூட்டல் கொடி, அதாவது நிலைமொழி தனக்கு வரக்கூடிய வல்லின எழுத்தாகவே வருகிறது. அப்ப அந்த காவும் எதுலதான் இருக்கு, வல்லின எழுத்துலதான் இருக்கு. அப்ப தனக்கு இனமான எழுத்தோடு சேரும் பொழுது, இனமான எழுத்து அப்படின்னா எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மெல்லினத்தை வந்து சொல்லலாம். பொதுவாகவே இணை எழுத்து அப்படின்றது பாத்தீங்கன்னா மெல்லினத்தை தொடர்ந்தே நமக்கு வல்லின எழுத்து வர வேண்டும். பாருங்க மெல்லினம் என்ன, சோ நமக்கு வந்து ஞமன யமன என வர வேண்டும். இப்ப பாருங்களேன், நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் இணை எழுத்து இல்லையா? சோ வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப பூங்கொடி அப்படின்னு வருது. சோ அதே போலதான் நமக்கு வந்து பூ கூட்டல் சோலை அப்படின்னு வர்றப்ப அந்த சா நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சா கூட வந்து சேர்றப்ப இந்த இஞ்சி வர்றப்ப பூஞ்சோலை அப்படின்னு நமக்கு வந்து மாறும். அதாவது அதுக்கு இனமான எழுத்து நமக்கு வர்றப்ப இது எப்படி மாறும்னு கேட்டீங்க அப்படின்னா பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை என்று எழுத வேண்டும் அப்படின்றதுதான் இந்த கான்செப்ட். அப்ப இதுல இருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நட்பு எழுத்து அல்லது இணை எழுத்து என்பது பெரும்பாலும் மெல்லினத்தை தொடர்ந்து வருகிறது அப்படின்ற கான்செப்ட் தான். புணர்ச்சியினுடைய வகைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அடுத்ததாக புணர்ச்சியினுடைய தலைப்புல வந்து திசை பெயர் புணர்ச்சி அப்படின்றது வந்து பார்க்கிறோம். சரிங்களா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா திசை ரெண்டுமே நமக்கு வந்து நிலைமொழியிலும் வருமொழியிலும் திசை திசை அப்படின்றது. ஸோ வடக்கு கூட்டல் கிழக்கு, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இக்கும் கூவும் நீங்கிரும் இதுல. ஸோ அப்ப நம்ம எழுதுறப்ப இது எப்படி எழுதலாம்னா வடகிழக்கு அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? ஸோ இது டென்த் ஓல்டு புக்ல கூட இருக்கு. சரிங்களா? அடுத்தது திசை பிளஸ் பெயர், அதாவது நிலைமொழி வந்து திசை திசையா இருந்து வருமொழி வந்து பாத்தீங்கன்னா பெயராக இருக்குது. அதை எப்படி சொல்லலாம்? தெற்கு கூட்டல் நாடு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன கான்செப்ட் அப்படின்னா இங்க ரகரம் நகரமாக மாறுகிறது. அப்ப எப்படி ஆகுது அப்படின்னா இந்த ரகரம் நகரமாக மாறுகிறது. அப்ப தெற்கு கூட்டல் நாடு என்பது தென்னாடாக வருகிறது. அதே போலதான் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மேற்கு கூட்டல் நாடு அப்படின்னம்னா மேநாடு அப்படின்னு வரும். அதுவும் அதே கான்செப்ட் தான், ரகரம் நகரமாக மாறுறதுதான். சரி, ஓகே, ரைட். அடுத்து நமக்கு வந்து தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. சோ அதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலைமொழி இங்க கல் கூட்டல் அலை, அதாவது வருமொழி வந்து பாத்தீங்கன்னா உயிரெழுத்தாக இருக்கிறது. சோ வருமொழி உயிரெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தனிக்குறியில அடுத்து அந்த ஒற்று வருது இல்லையா? தனிக்குறியில அடுத்து இந்த ஒற்று வருது. அப்படி இருக்கிறப்ப அந்த உயிரெழுத்து வருமொழியில உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா அது இரட்டித்து வரும். அப்ப கல் கூட்டல் அலை என்பது கல் அலை என்று வர வேண்டும். அப்ப பாருங்க இரட்டைக்குதான். சோ இதான் என்னன்னு சொல்றான் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தனிக்குறில் முன் ஒற்று வரக்கூடிய புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சோ கான்செப்ட் என்ன அப்படின்னா சோ தனிக்குறியில அடுத்து வருது மெய்யெழுத்து வருது, வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா இரட்டித்து மிகும். அதுதான் கான்செப்ட், ரைட். அடுத்து நம்ம வந்து வேற்றுமை புணர்ச்சி அப்படின்றது வந்து பாக்குறோம். சோ இங்க பாருங்க, நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வேற்றுமைன்றது நமக்கு வந்து லகரம் லகரம் அது வேறுபாடெல்லாம் நம்ம கொடுத்துட்டு கேக்குறாங்க இல்லையா? சோ இரண்டு இதா கொடுத்துட்டு நம்ம வந்து என்ன ஃபார் எக்ஸாம்பிள் இலை இலை அப்படின்லாம் வருது இல்ல, அது இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான். சோ நம்ம கேள்வியே கேட்கறாங்க பாருங்க. கல் கூட்டல் குடம் அப்படின்றது நமக்கு எப்படி மாறும் அப்படின்னா எப்பவுமே இந்த லகரத்தை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டகரமாக மாறும். அப்ப கல் கூட்டல் குடம் என்பது எப்படி மாறும்னு கேட்டீங்கன்னா கட்குடம் அப்படின்னு வரும். அதாவது கான்செப்ட் என்ன அப்படின்னா இந்த லகரத்துக்கு இனமான எழுத்து டகரமும் இந்த லகரத்துக்கு இனமான எழுத்து என்ன வரும் பாத்தீங்க அப்படின்னா ரகரமும் வர வேண்டும்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? இந்த லா டாவை வச்சு வந்து சொல்றேன் அப்படின்னா சிட்டால் எப்படி எழுதுவோம்? சிட்டால் அப்படின்னு எழுதுனா நம்ம இதை போட்டு இந்த எழுத்தை தான் முடிப்போம். கற்றல் அப்படின்னு எழுதுறோம். கற்றல் அப்படின்னு நம்ம எழுதுறப்ப எப்படி எழுதுவோம் பாருங்க, கற்றல் வருதா? சோ வாக்கியம் நமக்கு அப்படிதான் எழுத முடியும், அதுதான் விதி. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வேல் கூட்டல் காலை அப்படின்னு வருது பாருங்க, அதே கான்செப்ட். அப்ப இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த லகரம் நமக்கு ரகரமாக மாறுகிறது. அப்ப என்ன ஆகுது? வேல் கூட்டல் காலை என்பது அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஈற்றெழுத்தான லகரம் வந்து ரகரமாக மாறி வேர்க்காலை அப்படின்னு வரணும். சரிங்களா? Okay right. So அடுத்து மகர ஈற்று புணர்ச்சி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா மகர ஈற்றுன்னா நிலைமொழியில் வந்து மகரம் வந்து வரும். அந்த மகரம் எவ்வாறு திரிகிறது அப்படின்றதுதான் பாருங்க. நிலைமொழி வந்து மகரம், எல்லாத்துலயும் எக்ஸாம்பிளையுமே நமக்கு வந்து நிலைமொழி வந்து பாத்தீங்கன்னா மகரமா தான் இருக்கும். கிளியர்? சோ நமக்கு வந்து என்ன சொல்றாங்க, பாடம் கூட்டல் வேலை. ஏன்னா மகர ஈற்று வந்து எப்படி நமக்கு வந்து திரிஞ்சு வரு மாறுதுன்னா பாடம் கூட்டல் வேலை நமக்கு வந்து பாட வேலை. சோ இதுதான் நம்ம வந்து விகார புணர்ச்சியிலையும் சொல்லியிருப்போம், திரிதல்ல வரும் இல்லையா? விகார புணர்ச்சி மூ மூன்றுல தோன்றல் திரிதல் கெடுதல் அப்படின்றது. அப்ப இந்த மகரம் வந்து கெட்டு போய் பாட வேலை அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, பழம் கூட்டல் தோல். அப்ப நமக்கு இங்க என்ன ஆகுதுன்னா இந்த மகரம் தகரமாக திரிகிறது இல்லையா? சோ மகரம் வந்து பாத்தீங்கன்னா தகரமா திரியுது. அப்ப நிலைமொழி வந்து மகரமாக இருந்து மறுமொழி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தகரமா இருக்கிறதுனால நமக்கு வந்து பழம் கூட்டல் தோல் என்பது எவ்வாறு மாறுகிறது என்றால் பழத்தோல் அப்படின்னு மாற வேண்டும். சோ அடுத்து பாருங்க, காலம் கூட்டல் கடந்தவன் அப்படின்னு வருது. சோ இங்கேயுமே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஈற்றெழுத்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ஈற்று கெட்டு. சோ வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்குது? வல்லின எழுத்தாக இருக்கிறது. அப்ப நமக்கு வந்து முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், இந்த வல்லின எழுத்து கூட அது தன்னை இனமான எழுத்து வரும் பொழுது காலம் கூட்டல் கடந்தவன் என்பதை காலம் கடந்தவன் என்று எழுத வேண்டும். இதுதான் புணர்ச்சியினுடைய வகைகள். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நாம வந்து பாத்தீங்கன்னா T N P S C revised syllabus படி அடுத்தடுத்து வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.